உதகை அருகே உள்ள கேத்தி பள்ளத்தாக்கின் மேல் வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல் பனிமூட்டம் சூழ்ந்து ரம்மியமாக காட்சியளிக்கிறது. உதகையில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் பனிக்காலம் தொடங்கும். அதிகாலை நேரங்களில் பல்வேறு இடங்களில் உறைபனி படிந்து அழகாக காட்சியளிக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டும் கேத்தி பள்ளத்தாக்கின் மலைகளுக்கு இடையே பனிமூட்டம் சூழ்ந்து ரம்மியமாக காட்சியளிக்கிறது. அதோடு அழகிய மேகக்கூட்டங்கள் உருவாகி கடல் அலை போலவும் காணப்படுகிறது. குறிப்பாக வேல்வியூ பகுதியிலிருந்து பார்க்கையில் மேகங்களும் பனிமூட்டமும் ஒரு சேர ஒன்றாக காட்சியளித்து காண்போரின் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. டிசம்பர் மாதம் பனிக்காலம் தொடங்கினாலும் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வந்த நிலையில் உதகையில் பனிப்பொழிவு இல்லாமல் இருந்தது. தற்போது மழை இல்லாமல் கேத்தி பள்ளத்தாக்கில் பனிமூட்டம் காணப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.